எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நடந்துகிட்டு இருக்க அந்த குளோபல் ஸ்கனாரியோ ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் இதுக்கு காரணம் ஜப்பான், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் உடைய ஜாப் டேட்டாஸ், தேர்டு வந்து இப்போ ரீசெண்டாக நடந்துகிட்டு இருக்க மிடில் ஈஸ்டினுடைய tension. So market last three டேஸாக Break out லெவலுக்கு பிலோவில் க்ளோஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பொசிஷனலாக ஸ்ட்ராங்காக நிஃப்டிக்கு வந்து பொசிஷனல் ட்ரேடர்ஸ் ரொம்பவே கவனிங்க. மார்க்கெட் இது வரைக்கும் கண்டினியூஸாக ரைஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு ஃபால்லையும் சடனாக ரைஸ் ஆயிருக்கு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, இவ்வளோ தூரம் ஃபால் ஆன மார்க்கெட்டு சடனாக பவுன்ஸ் பேக் ஆயிருக்கா? அகைன் ஒரு டூ டு த்ரீ டேஸில் மார்க்கெட் பவுன்ஸ் ஆயிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, ஒரு டூ டு த்ரீ டேஸ் அதுக்கு அப்புறம் மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கு. ஸோ ஒவ்வொரு முறை டவுன் ஆகும்போதும் ஷார்ப்பாக ரெக்கவர் ஆகிற மார்க்கெட்டு ஒரு பிரேக் அவுட்டுக்கு அப்புறமும் மார்க்கெட் வந்து பிரேக் அவுட்டுக்கு பிலோலே சஸ்டைன் ஆகுது. இது வந்து சிக்னிஃபிகண்ட் குறிப்பிடத்தக்க அளவுக்கு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறது தான் காட்டுது. நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இந்த பிரேக் அவுட்டுக்கு உண்டான ரீடெஸ்டிங் பொசிஷன் டுவோர்ட்ஸ் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பதுலேருந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது இந்த ரெண்டு லெவலுமே பிரேக் அவுட்டுக்கு உண்டான ரீடெஸ்டிங் பொசிஷன் தான். அகைன் மார்க்கெட் வந்து கீழே ஃபால் ஆகிறதுக்கு நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஃபால் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸ்விங் ட்ரேடர்ஸ் ஒரு பெஞ்ச் மார்க் லெவல் மாதிரி நோட் பண்ணிக்கோங்க. Twenty three thousand six hundred and fifty இது வந்து first level, twenty three thousand hundred இது வந்து செகண்ட் லெவல். இந்த ரெண்டு லெவல்லையுமே மார்க்கெட் கீழே ஃபால் ஆகிற இவ்வளோ தூரம் ஃபால் ஆகாத வரைக்கும் திரும்பவும் மார்க்கெட் அப்சைட் ரைஸ் ஆச்சு அப்படின்னா இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ட்ரெண்டு கிடையாது. இதை நீங்கள் வீக்லியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். ஸோ மார்க்கெட் வந்து இந்த மாதிரி ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டில் தான் ரைஸ் ஆகுது. ஒவ்வொரு ஸ்விங் அண்ட் சைட்வேஸ், ஒவ்வொரு swing and sideways. So overall trend வந்து நான் ஃபஸ்ட்டு ரீசெண்டாக வீக்லி அனாலிசிஸ் சொல்லியிருந்தேன். இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூறுங்கிறது பொசிஷனலாக சப்போர்ட் இருக்குது. ஈவன் இன்ஃபேக்ட் இந்த ப்ரீவியஸாக இருக்கிற அந்த ரெசிஸ்டன்ஸ், இந்த ரெசிஸ்டன்ஸ் மீட் பண்ணுற இடம் வந்து twenty three thousand twenty three thousand hundred இந்த லெவல் வரைக்கும் மார்க்கெட் வந்து வரலாம். ஈவன் ஒரு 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 ஒன் ஆர் டூ வீக்ஸில் கூட இந்த லெவலை வந்து டச் பண்ணலாம். மார்க்கெட்டுடைய பொசிஷனல் சப்போர்ட்டுங்கிறது twenty three thousand hundred immediate support. இந்த வேவ் லெவலில் வந்து இந்த ஆக்ஷனுக்கான ரியாக்ஷன் வந்து இமீடியட் ரியாக்ஷன் வந்து twenty three thousand six fifty வரைக்கும் இந்த ரியாக்ஷன் வந்தால் தான் இது ஒரு ஹெல்த்தியான ட்ரெண்டு. இன்கேஸ் இது அப்படியே மேலே ரைஸ் ஆனால் கூட ஒரு ஹெல்த்தியான ட்ரெண்டாக இருக்காது. ஓகே, ஸோ பொசிஷனல் ட்ரேடர்ஸ் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து bank nifty வந்து பார்க்கலாம். அண்ட் ஆஃப்டர் that ஒவ்வொரு ஸ்டாக்ஸ் நாளைக்கு என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஃபைன். பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு ஓவரால் சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டு தான்.
நீங்கள் வந்து பொசிஷனலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சப்போர்ட்டை நோக்கி வந்துட்டு இருக்கா. இப்போ நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுங்கிறது வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்குது. In fact forty seven thousand eight ஹண்ட்ரட்லேருந்து forty seven thousand six hundred இது வந்து ஒரு பொசிஷனல் சப்போர்ட்டாக இருக்கும். அது வரைக்குமே பொசிஷனலாக பை வந்து ஹோல்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். இன்ட்ராடே ஆர் ஒர்க் ஒர்க் பண்ணுறவங்க, பொசிஷனலாக எடுக்கிறவங்க பையை வந்து ஹோல்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஒரு டென் டேஸோ இல்லை ஃபிஃப்டீன் டேஸோ மார்க்கெட் இறங்கிருக்கு, அடுத்து ஏறும் அப்படின்னு நினச்சிட்டு ஹோல்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்க. இன்ட்ராடேல எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து தெளிவாக புரியும். ஹவர்லியில் நான் வச்சுருக்கிறேன். ஓவராலாக ட்ரேடர்ஸ் வந்து இந்த டவுன் ட்ரெண்டை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். Up to fifty one thousand five hundred, four ஃபிஃப்டிலேருந்து five hundred இந்த ரீஜன் வரைக்குமே மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்ட் தான். ஒவ்வொரு முறையும் இந்த இடத்துல பாருங்கள், ஒவ்வொரு முறையும் மார்க்கெட் கீழே ஃபாலோ ஆயிருக்கு. அந்த ட்ரெண்டை நோக்கி வரும்போது செல்லர்ஸ் வந்து என்டர் பண்ணுறாங்க. ஸோ இன்ஃபேக்ட் மார்க்கெட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்துக்கிட்டு இருக்கிறதுல இந்த ட்ரெண்டை வந்து ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னா நீங்கள் கவனிக்க வேண்டியது இந்த ரெசிஸ்டன்ஸ். இந்த ரெண்டுமே மீட் ஆகக்கூடிய இடம் வந்து உங்களுக்கு வந்து ஐம்பதாயிரத்தி ஐநூறு. ஓகே, நானூற்றி எழுபது ஐம்பது ஐம்பதாயிரத்தி ஐநூறுங்கிறது இமீடியட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். Because last ஒரு இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா நேத்திக்கும் இன்றைக்கும் கம்ப்ளீட்டாக ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட் அப்படியே ஃபால் ஆகுது, அப்படியே டவுன் ஆகுது. இன்றைக்கும் கூட மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டாக தான் இருந்தது. லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாகவே இந்த மாதிரி ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டாக தான் இருக்குது. இன்ஃபேக்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஐம் ஐம்பதாயிரத்தி ஐநூறுங்கிறது இந்த ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் ஜோனாகவும் ஆக்ட் ஆகுது. ஸோ மார்க்கெட் இதுக்கு மேலே போக முடியல இல்லையா, பவுன்ஸ் ஆயிருக்கு, ரெக்கவர் ஆயிருக்கு, பட் இதுக்கு மேலே போக முடியல. இந்த ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய சப்போர்ட்டு இங்கே ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது. இன்ஃபேக்ட் நீங்கள் நிஃப்டி எடுத்து பார்த்தீங்கன்னாலும் இதே மாதிரி ஒரு ஃபார்மேஷனில் தான் ட்ரேட் ஆகுது. லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாக கேப் டவுன் ஆனால் கூட இதே மாதிரி ஒரு ஃபார்மேஷனில் தான் ட்ரேட் ஆகுது பாருங்கள். லாஸ்ட் ஒரு த்ரீ டேஸாகவே ஒரு நாள் ஃபால் ஆகுது, again recover, again fall, again recover. இப்போ நாளைக்கு திருப்பியும் கீழே ஃபால் ஆகலாம். செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது இப்போ இருக்கிற டவுன் ட்ரெண்டாக இருந்தால் கூட metal sector and pharma sector வந்து மார்க்கெட் அப்சைட் ரைஸ் ஆகுது. இன்கேஸ் நீங்கள் மெட்டலை விட ஃபார்மாவில் வந்து எடுத்துக்கோங்க. செக்டார் வைஸ்ன்னு பார்க்கும்போது இப்போ இருக்கிற இந்த டவுன் ட்ரெண்டில் ரெண்டு செக்டார், அதாவது metal sector and pharma sector, இது ரெண்டுமே ஓரளவுக்கு பவுன்ஸ் பேக் ஆகி ரைஸ் ஆகிட்டு இருக்கு. தேர்ட் வந்து நீங்கள் மீடியா எடுத்துக்கலாம். மோஸ்ட் ப்ராபப்ளி இதில் வந்து பெஸ்ட்டு செக்டார் அப்படின்னா ஃபார்மா ஃபார்மா செக்டார் ரிலேட்டடான பங்குகள் எடுத்துக்கோங்க. மார்க்கெட் இறங்கும் போதும் இந்த செக்டார் பங்குகள் தான் ரைஸ் ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது விடிஎல். நாளைக்கு இன்ட்ராடே ட்ரேட் பண்ணுறவங்க இந்த ஸ்டாக் எடுத்துக்கோங்க. ஓவராலாக ஒவ்வொரு டைமும் இறங்கும் போதும் இன்வெஸ்டர்ஸ் வந்து பை சைடில் இருக்கிறாங்க. Because இது வந்து சைட்வேஸ் மார்க்கெட்டு. சி ஒவ்வொரு டைமும் இந்த ஃபாலுக்கு அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெக்கவர் ஆகுது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஃபால் ஆயிருக்கு. அகெயின் பாருங்கள், நைன்ட்டி பர்சன்டேஜ் ரெக்கவர் ஆகுதா? ஸோ இந்த இடத்துல இப்போ ஃபால் ஆயிருக்கு. அகெயின் திருப்பியும் அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து ரெக்கவர் ஆகும். ஸோ இந்த ஸ்டாக் வந்து நோட் பண்ணிக்கோங்க. One or two days trade பண்ணுறவங்க விடிஎல் வேதாந்தா வந்து எடுத்துக்கோங்க. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து சிப்லா. இந்த ஸ்டாக் வந்து ஒரு டபுள் பாட்டம் ஜோனில் ஸ்ட்ராங்காக பவுன்ஸ் பேக் ஆயிருக்கு. இது செகண்ட் ஸ்டாக் எடுத்துக்கோங்க நாளைக்கு. தேர்டு வந்து மெட்டல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோல் இந்தியா வந்து ஸ்ட்ராங்காக ரிவர்சல் ஃபார்மேஷன் ஆயிருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோர் சிஆர் மெத்தடு வந்து இதை அப்ளை பண்ணி பாருங்கள் இந்த ஸ்டாக்கில். அண்ட் ஃபோர்த்து வந்து ஃபார்மா ஸ்டாக் தான், நாட்கோ ஃபார்மா. இந்த ஸ்டாக்கும் வந்து ஸ்ட்ராங்காக ரிவர்சல் ஆயிருக்கு. அண்ட் ஃபிஃப்த்து வந்து டோரன் ஃபார்மா. ரீசெண்டாக கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு டென் டேஸாக ஒரு சைட்வேஸ் மார்க்கெட் இப்போ அப்சைடில் Break out ஆயிருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு நாள் கூட மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணுக்கு எபோல ஒரு நாள் கூட க்ளோஸ் ஆகலை. கிட்டத்தட்ட ஒரு செவன் டு எயிட் டேஸ் வந்து மார்க்கெட் டச் ஆயிருக்கு. இந்த லெவலை மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு டச் ஆயிருக்கு. ஆனால் இதுக்கு மேலே ஒரு நாள் கூட க்ளோஸ் ஆகலை. பட் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக Break out ஆகி க்ளோஸ் ஆயிருக்கு. சம்திங் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த ஸ்டாக்ல ஃபர்தராக அப்சைடில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்தந்த ஸ்டாக்ஸில் இந்த செக்டாரில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்ட்ராடே ஆப்ஷன்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். க்ரூடை பொறுத்தளவுக்கு இது ஓவராலாக பொசிஷ்னலாக டபுள் பாட்டம் ஜோன் டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா. அதே நேரம் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு த்ரீ மந்த்தில் இல்லாத அளவுக்கு சப்ளை இஷ்யூ வந்து வந்திருக்கு. Because ஒரு வார் சுச்சுவேஷன், வார் அன்சர்டனிட்டியில் நிறைய அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது இந்த மாதிரி க்ரூட் ஆயிலுடைய இந்த ஃபேக்ட்ரி, க்ரூட் ஆயில் எடுக்கக்கூடிய அந்த ஃபேக்ட்ரிஸ், இதை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. க்ரூட் ஆயிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு இன்ட்ராடேல கண்டினியூஸாக ஒரு ஸ்ட்ராங்கான அப்சைடு Break out நடந்திருக்கு. ஸோ எஸ்டர்டே ஃபுல்லாகவே இந்த ஒரு சைட்வேஸ் டவுன் ட்ரெண்டில் தான் இருந்தது. இங்கே Break out ஆயிருக்காரு, கண்டினியூஸாக ரைஸ் ஆகுதா? நம்ம இன்னைக்கு மார்க்கெட் லெவல்ஸ் போஸ்ட் பண்ணியிருக்கிறதும் எக்ஸாக்டாக சைட்வேஸ் அப் ட்ரெண்ட் அப்படிங்கிறது தான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அது மட்டும் இல்லை, லெவல்ஸை வந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். சப்போர்ட் வந்து பாருங்கள், இருபத் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது செகண்ட் லெவல் சப்போர்ட்டு. மார்க்கெட் எவ்வளோ தூரம் ரியாக்ட் பண்ணியிருக்கு பாருங்க. கீழே ஃபால் ஆனது, ஈவினிங் கீழே ஃபால் ஆனது எக்ஸாக்டாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு தான் லோ. கரெக்டாக ஏன் இந்த லோவில் இந்த சப்போர்ட் லெவலில் இது வந்து ஃபால் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம கணிச்சிட்டோம்.
இங்கே இருக்கும்போதே நான் வந்து போஸ்ட் பண்ணிட்டேன், ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பது தான் சப்போர்ட்டுன்ட்டு. மார்க்கெட் கீழே ஃபால் ஆகுது. நான் சொல்றதை வச்சு தான் இந்த க்ரூட் ஆயில் மேலே ரைஸ் ஆகுதா? இல்லை, மார்க்கெட்டுக்கு வந்து தெரியும், இன்வெஸ்டர்ஸ்க்கு தெரியும் எந்த இடத்துல என்ட்ரு பண்ணணுன்ட்டு. மார்க்கெட் கீழே ஃபால் ஆகுது, கரெக்டாக ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலுலேருந்து மேலே ரைஸ் ஆகுது. இப்போ வரைக்குமே கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு பாயிண்ட்டுக்கு மேலே ரைஸ் ஆயிருக்கு. இந்த ட்ரெண்டு வந்து ஃபர்தராக ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பதுங்கிறது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓவராலாக பை சைடு எடுங்க. Because டெக்னிக்கலாகவும் சரி ஃபண்டமெண்டலாகவும் சரி மார்க்கெட் வந்து ஒரு பாசிட்டிவான ஸ்கனாரியோ நோக்கி தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து நாளை நாளைக்கு மறுநாள் ட்ரேடுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள், நீங்கள் எடுத்துக்கூடிய stock support resistant trend update ஒன்றா கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. செப்பரேட்டாக மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாருக்குமே கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறேன். Thank you all of you. Best of luck.